ஓம் ஸ்ரீ கிருஷ்ணப்யோய நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோய நமஹ. ஓம் மகா கணபதி பாதம் நமோ நமஹ. தீபாவளி சிறப்பு வழிபாடு முறை குரு மகராஜ் ஸ்ரீஹரி சுவாமிஜி அருளியது. தீபாவளி என்பது இந்து கலாச்சாரத்திற்குள் அற்புதமாக கொண்டாடக்கூடியது. இது ஒளி கொடுத்தால் இருள் போய் ஒளி வருகிறது என்பது பொருள். அஞ்ஞானம் விலகி ஞானம் வருகிறது என்று பொருள். இதற்கு மையமாக இருப்பது கண்ணல் அடிகள், வில்லனாக இருப்பது நாகாசுரன். தீபாவளி இருபது பத்து இருபது இருபத்தைந்து ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள் சதுர்தசி திதியில் வருகிறது. இது ஐப்பசி மாதம் வருவதால் துலாயனம் என்று இதற்கு பெயர். கிருஷ்ணர் பகவானசுரரான நாகாசுரனை கொன்ற தினத்தைத்தான் தீபாவளி என்று கொண்டாடுகிறோம். தீபாவளியன்று இருபது பத்து இருபது இருபத்தைந்து அன்று காலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் கொண்டாட வேண்டும். ஏன் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் கொண்டாட வேண்டும்? சூரியன் சந்திரன் இணைப்பில் இருக்கக்கூடிய சதுர்தசி திதியில் கொண்டாடும் போது சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அன்று முன்னோர்கள் தேவர்களுடைய அவிர்ப்பாகத்தை வாங்கி நமக்கு ஆசி வழங்குகிறார்கள். தேவர்களுடைய அவிர்பரித்தியை தருகிறார்கள். அன்று மகாவிஷ்ணு மகாலட்சுமி நம் இல்லத்தில் பிரவேசிக்கிறார்கள். காலையில் எழுந்தவுடன் நைட்டி சுடிதார் இல்லாமல் சேலை கட்டிக்கொண்டு பல் துலக்கி மல ஜலம் சுத்தம் செய்து கொண்டு வாசல் பெருக்கி கோலமிட்டு பின் பூஜை அறைக்கு வந்து ஒரு கலசம் வைக்க வேண்டும். ஒரு தட்டில் செம்பு அல்லது பித்தளை பசும் சாணம் அல்லது மஞ்சள் நீரிட்டு தட்டின் மேல் பிசைந்து அதன் மேல் ஒரு அகல் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் தாமரை திரிவைக்க வேண்டும். மற்றொரு தட்டில் நல்லெண்ணெய் சியக்காய் மத்தாப்பு வைக்க வேண்டும். இந்த நல்லெண்ணெயிலும் சியக்காயிலும் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பிரவேசிக்கிறார்கள். இரண்டு விதமான நிறங்கள், ஒன்று வெள்ளை, இரண்டு சிகப்பு ஜாக்கெட் பெட்டிகள். வலது கையில் வெள்ளை நிற ஜாக்கெட் பெட்டும் இடது கையில் சிகப்பு நிற ஜாக்கெட் பெட்டிகள் சொருகிக் கொண்டு இடது மோதிர விரலால் தமது முன்னோர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நினைக்கும் பொழுது சனிகிரகத்தினுடைய பிரீத்தி, சந்திரனுடைய அனுகிரகம், ஆதிபராசக்தியின் மாத்திரு லோகத்தின் அனுகிரகம் அன்று நமக்கு கிடைக்கிறது. ஒன்பது அகல் தீபம் விளக்கு எண்ணெய் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய நமஹ என்று சொல்லி அரத்தி எடுக்க வேண்டும். அப்போது நைவேத்தியம் வெள்ளை அதிசரம், கருப்பு அதிரசம்பு மற்றும் வேண்டும். அப்போது நைநைவேதியம் வெள்ளை அதிரசம், கருப்பு அதிரசம் மற்றும் இனிப்பு பண்டங்கள் வைக்க வேண்டும். ஆரத்தி எடுத்த பின் இடது மோதிர விரலால் நல்லெண்ணெய் தொட்டு வகிடில் வைத்துக் கொள்ள வேண்டும். வகிடில் வைக்கும் போது ஓம் நமோ நாராயணாய நமஹ என்று சொல்லி வைக்க வேண்டும். அதன் பின் மத்தாப்பு கொளுத்தி நமது வீட்டின் வாசற்படியின் கீழே போட்டுவிட வேண்டும். போடும் பொழுது ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ என்று ஒன்பது முறை மனதில் நினைக்க வேண்டும்.
இதே போன்று ஆண்கள் வலது சட்டைக்கையில் கலந்துணிகளை சொருகிக் கொண்டு வலது மோதிர விரலால் நல்லெண்ணெய் தொட்டு வகிடில் கொண்டு கொண்டு மத்தாப்பு கொளுத்தி போட்டுவிட வேண்டும். அதன் பின் குளித்துவிட்டு புத்தாடை அணிந்து அந்த புத்தாடையை முதலில் தட்டுகளை வைத்த போது இதனையும் வைக்க வேண்டும். மறுபடியும் ஒரு ஒன்பது அகல் தீபம் கொண்ட ஆரத்தி எடுக்க வேண்டும். அந்த ஆரத்தியின் போது வெள்ளை அதிரசம், கருப்பு அதிரசம், நிறைய இனிப்பு பண்டங்கள் வைக்க வேண்டும். நாம் வைக்கும் நல்லெண்ணெய் சீயக்காயில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுயும் இருக்கிறார்கள். சொருகிய ரவிக்கையும் குளிக்கும் முன் தண்ணீரில் நனைத்து காய போட்டுவிட வேண்டும். அந்த சிகப்பு துணியில் தென்கிழக்கு மூலையில் போய் அக்னி பகவானை பிரார்த்தனை செய்து முடித்து அன்னை மகாலட்சுமியிடம் கொண்டு போய் சேர்கிறது. வெள்ளை துணி இறந்தவர்கள் ஆணோ பெண்ணோ அவர்கள் சாபங்கள் தந்திருப்பார்கள், அது சரியாகும். சூரிய காயத்ரி புறப்பட்டு சத்திர மண்டலம் சென்று நீ மகாலட்சுமியை அழைத்து நடுவீட்டில் நிற்க வைக்கிறார்கள். இது இந்த வெள்ளை ஜாக்கெட் பிட் வைப்பதன் வரும் பலன். அன்று மாலை ஆறு மணிக்கு சூரியனும் சந்திரனும் வாசற்படியில் சங்கமம் ஆகிறார்கள். அதனால் சூரியனுடைய கிரணசக்தி தம் தலையாய மூத்தவர்களின் ஆசிர்வாதத்தை அழைத்து கொண்டு வருகிறது. அன்று மாலை கோலம் போட்டு கோலம் நடுவில் ஓம் என்று எழுத வேண்டும். நான்கு மூலையில் அகல் தீபம் வைக்க வேண்டும். பின் புஸ்வானம் கொளுத்த வேண்டும். அன்று மாலை ஆறு மணிக்கு ஓம் மகாகான் யயே நமக என்று சொல்லி அக்ஷதை போட்டால் டெங்கு காய்ச்சல் கம்மி ஆகும். இந்த டெங்கு காய்ச்சல் ஒரு மகரிஷியின் சாபத்தினால் வந்தது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் சில இயற்கை சீற்றங்கள் கூடுதலாக இருக்கும். இந்த பூஜை செய்தால் கட்டுப்போடு ஆகும். இந்த இயற்கை சீற்றம் வரக்காரணம் என்ன? விருச்சிக ராசியில் சனி கிரகம் இருப்பதுதான் காரணம். எல்லை சம்பந்தப்பட்ட தகராறுகள் இந்த பூஜை செய்தால் குறையும். இந்த பூஜை செய்வதால் அரசாங்கத்தால் நன்மைகள் வரும். பிரம்மத்தியை விட பிதர் தோஷம் பெரியது. இதற்கு அன்று மாலை சிவப்பு நிற புஷ்பத்தை இறந்தவரின் படத்திற்கு வைப்பதால் அவர்கள் நாம் நன்றாக இருக்க ஆசி வழங்குகிறார்கள். தனம், தானியம், சம்பத்து, லாபம் இந்த நான்கும் ஒரு வீட்டில் இருக்காது. இந்த பூஜை செய்வதன் மூலம் இதுகளை நாம் பெறலாம். தின்பண்ட விலை குறையும் பொருள்கள் நம் வீட்டை தேடி வரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நாம் வைத்த பட்சணத்தை முதலில் வீட்டில் பெரிய மாட்டுப் பெண் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு அந்த மாட்டுப் பெண்ணின் அம்மா வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். இந்த பெண்ணும் போகலாம் அல்லது தொலைபேசியில் இரண்டு நிமிடம் பேசலாம். இரண்டு ஓடி தேங்காயில் ஒரு முடி தேங்காயால் நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். மறுமுடியில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். இவ்வாறு செய்வதால் கர்ப்பாதாரம் தோஷம் போகும். இயற்கை சீற்றம் வராமல் தடுக்கலாம். அன்று மாலை ஆறு மணிக்கு நாம் காலையில் வைத்த கலசத்தை அசக்கிவிடலாம். தீபாவளி அன்று இந்த கலசம் வைப்பதால் பஞ்சமுக காயத்ரியின் அருள் கிடைக்கிறது.
அமிர்தாரை அந்த கலசத்தில் சேர்கிறது. இதை கருடாழ்வார் காப்பாற்றுகிறார். அதனால் நாகதோஷம், சர்ப்ப தோஷம் தீருகிறது. கலசத்தில் அருகில் ஒன்பது வகை நவதானியங்களையும் சிறு சிறு பாத்திரத்தில் வைக்க வேண்டும். இந்த கலசத்து நீரை மேலே தெளித்துக் கொண்டால் மருந்துகள் பிடிக்கும். சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. சாபத்தினால் சிலருக்கு மாங்கல்ய தோஷம் வரும், அது தீருகிறது. துர்தேவதை விடும் சாபங்கள் விலகும். சகோதர சாபம் விலகும். விரோதிகளுடைய கண் பார்வை சாபம் விலகும். இருதய அடைப்பு, நரம்பு கோளாறு, முதுகு தண்டு கோளாறு, மூளை நரம்பு மண்டலங்களில் பாதிப்பு, கை, கால் செயல் இழப்பு, இதயத்தில் ஒரு குழாய் இயங்காதது, பித்த குழாய் பாதிப்பு, நுரையீரலில் இரத்தக் கட்டிகள் உள்ளே வெளியே இருப்பது. இந்த பூஜை செய்தால் நோய்கள் சீராகும். இந்த பூஜை செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசை கிடைக்கிறது. திதி கொடுக்க முடியாதவர்கள் கூட அன்று இந்த பூஜை செய்வதன் மூலம் நம் இறந்தவர்களுக்கு திதி கொடுத்தது போல் ஆகிறது. இந்த திதி ஸ்ரீ கிருஷ்ணன், narakasura, காயத்ரி மாதா வழியாக போகிறது. இதை பெண்கள்தான் செய்ய வேண்டும். அதாவது நம் இல்லத்து மூத்த மாட்டுப் பெண் செய்தால் மிகவும் விசேஷம். பெண்கள் கொடுக்கும் ஆகுதியை பிதர்லோகம் மாதர் லோகம் எடுத்துக் கொள்கிறது. காமதேனுடைய மூச்சுக்காற்று அந்த கலசத்திற்கும் இறங்குகிறது. அதனால் பசுவதை செய்யக்கூடிய பாவம் மீறுகிறது. ஆதிசேஷனுடைய ஆயிரம் கலையில் இருக்கக்கூடிய கண் பார்வை அதில் இறங்குகிறது. அதனால் ராகு, கேது பிரீத்தி கிடைக்கிறது. இறந்து போன தாய், தந்தை இவர்களின் அனுகிரகம் குரு வடிவில் கிடைக்கிறது. மகாலட்சுமி படமோ அல்லது காயத்ரி படமோ வைத்து வழிபடலாம். ஆய் செவ்வளரி, வெள்ளை அவரி, வெந்தாமரை, செந்தாமரை இந்த புஷ்பங்களை வைத்து அர்ச்சனை செய்யலாம். ஓம் மகாலட்சுமியாயே நமக. ஓம் நவகாளியாயே நமக. ஓம் துர்காயே நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் நர நாராயணாய நமக. ஓம் விஷ்ணுவே நமக. ஓம் பரந்தாமனே நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் வாமன தேவாய நமக. ஓம் வாசுதேவாய நமக என்று சொல்லி புஷ்பம் போட்டு அட்சதையை வைத்து ஆரத்தி எடுத்து அட்சதையை மோதிர விரலால் இறைவனின் பாதத்தில் போட்டு நமஸ்கரித்தால் பஞ்சமுக காயத்ரியும் மகாலட்சுமி தேவியும் நமக்கு அனுகிரகம் செய்கிறார்கள். இந்த தீபாவளிக்கு இப்படி ஒரு விசேஷம். சுபம். சர்வம் krishna.